வானவன் மாதேவி ஈஸ்வரம் என்பது இலங்கையின் பண்டைய தலைநகரங்களில் ஒன்றாகிய பொலன்னறுவையில் சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில் ஆகும். பத்தாம் நூற்றாண்டின் இறுதித் தொடக்கம் ஆயிரத்து எழுபது ஆம் ஆண்டு வரை இந்த நகரை தலைநகரமாகக் கொண்டு ஆட்சி நடத்திய சோழர்கள் அமைத்த கோயில்களுள் முழுமையாக எஞ்சியுள்ளது இதுவேயாகும். இக்கோயிலில் கண்டுபிடிக்கப்பட்ட முதலாம் இராஜேந்திர சோழனின் ஆரம்பகால கல்வெட்டு சான்றைக் கொண்டு இக்கோயில் பதினோராம் நூற்றாண்டின் முற்பகுதியைச் சேர்ந்தது என கருதப்படுகின்றது. இராஜராஜ சோழனின் மகனான முதலாம் இராஜேந்திரனின் தாயின் பெயர் வானவன் மாதேவி என அறியப்படுகின்றது. எனவே தனது தாயின் பெயராலேயே இந்த கோயிலை அவன் அமைத்திருக்கக்கூடும். வானவன் மாதேவி ஈஸ்வரம் திராவிடக் கட்டடக்கலையின் சோழர் பாணியின் ஆரம்ப காலத்தை பிரதிபலிக்கின்றது. சோழர்களின் குறிப்பிடத்தக்க கட்டடக்கலை படைப்புகளில் இக்கோயிலையும் சேர்த்துக் கொள்ளலாம். முன் குறிப்பிடப்பட்ட பதினாறு கோயில்களுக்கும் பெயர்கள் இருந்திருக்கும். எனினும் இவை அனைத்தும் அறியப்படவில்லை. இலங்கை தொல்பொருள் துறையினர் இவற்றை எண்கள் மூலம் அடையாளம் காண்கின்றனர். சிவதேவாலயங்களுக்கு முதலாம் சிவதேவாலயம், இரண்டாம் சிவதேவாலயம் என்றவாறு பெயர்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவற்றுள் சோழர் காலத்தில் வானவன் மாதேவி ஈஸ்வரம் என அழைக்கப்பட்ட இரண்டாம் சிவ தேவாலயமே முழுமையாக பேணப்பட்ட நிலையில் உள்ளது. இது தவிர ஐந்தாம் சிவ தேவாலயமும் ஓரளவுக்கு நல்ல நிலையில் உள்ளது. ஏனையவற்றுள் பெரும்பாலானவை அடித்தளம் முதலான குறைந்தளவு தடயங்களையே கொண்டுள்ளன. முழுமையாக பேணப்பட்டுள்ள வானவன் மாதேவி ஈஸ்வரமும் குறிப்பிடத்தக்க கட்டடப் பகுதிகள் எஞ்சியுள்ள வேறு சில கோயில்களும் அவற்றின் கட்டடக்கலை பாணியை ஆதாரமாக வைத்து சோழர் கால கோயில்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் வானவன் மாதேவி ஈஸ்வரத்தில் காணப்பட்ட கல்வெட்டின் துணை கொண்டு அது முதலாவது இராஜேந்திர சோழனின் ஆரம்ப காலத்தைச் சேர்ந்தது எனக் கணிக்கப்பட்டுள்ளது. இக்கட்டடம் தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட கோயில்களைப் போலன்றி அளவில் சிறியதாக காணப்படுகின்றது. கருவறையையும் அதன் முன்னால் ஒரு மண்டபத்தையும் கொண்ட இக்கோயிலின் கருவறையின் வெளிப்புறம் இருபது அடி ஆறு அங்குல அளவு கொண்ட சதுர வடிவமானது. உட்புறம் ஒன்பது அடி நான்கு அங்குல சதுரமாகும். இதிலிருந்து அதன் கருவறைச் சுவர் ஐந்து அடி ஆறு அங்குலத் தடிப்புக் கொண்டது என அறிய முடிகின்றது. இதன் முன் மண்டபம் பதினாறு அடி நீளமும் ஒன்பது அடி நான்கு அங்குல அகலமும் கொண்டது. கருவறையின் மீது அமைந்துள்ள விமானம் நிலத்திலிருந்து முப்பத்து ஒன்று அடி ஒன்பது அங்குல உயரம் கொண்டதாக உள்ளது. முதலாவது சிவதேவாலயம் பாண்டியர் கட்டடக்கலை பாணியில் அமைக்கப்பட்டது. இது பன்னிரண்டாம் அல்லது பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என கருதப்படுகின்றது.
உள்ளூர் கோயிலுக்கு வந்துருக்கிறோம்.
போதிய சான்றுகள் காணப்படாமையால் ஏனையவற்றின் காலத்தை சரிவர அறியக் கிடைக்கவில்லை.
ඔය
இங்கே கட்டப்பட்ட பெரும்பாலான இந்துக் கோயில்கள் அளவிற் சிறியன. இங்கே வாழ்ந்த இந்துக்களிற் பலர் இவ்விடங்களில் நிரந்தரமான ஆர்வம் கொண்டவர்களாக இருந்திருக்க முடியாது. அத்துடன் உள்ளூர் மக்களை மதம் மாற்றும் முயற்சியிலும் சோழர்கள் ஈடுபடவில்லை. தமிழ்நாட்டில் கட்டப்பட்டது போன்ற பெரிய கோயில்கள் இலங்கையில் சோழர்களால் கட்டப்படவில்லை. வானவன் மாதேவி ஈஸ்வரத்தின் அமைப்பு சோழர் கால திராவிடக் கட்டடக்கலை பாணியைச் சேர்ந்தது. இக்காலத்தில் அமைக்கப்பட்ட ஏனைய கோயில்களும் இப்பாணியையே பின்பற்றியிருக்கும் எனலாம்.
තව අභිෂේක් කරනවා.
අபிෂේක්.
චුට්ටක්.